அதாவது இப்போ ஒரு சம்பவம் என்ன நடந்தது அப்படின்னாக்கா, நான் வந்து தொடர்ச்சியாக வந்து எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் சரி எல்லாருமே என்ன பண்ணுவோம், வாட்டர் கேனில் தான் நம்ம தண்ணி குடிப்போம். அதாவது 20 ரூபாய்க்கு வாங்கி 25 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்குலாம் வாங்குறோம்ல ஒரு வாட்டர் can, அந்த தண்ணியை தான் பெரும்பாலும் மக்கள் குடிச்சிட்ருக்காங்க. அது மாதிரி வீட்டில் பியூரிஃபைட் ட்ரிங்கிங் வாட்டர் அதுவும் வந்துருச்சு. இப்போ எல்லாருமே அந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை தான் குடிக்கிறாங்க. யாருமே இந்த கிணத்து தண்ணியெல்லாம் குடிக்கிறதில்ல. ஆனால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரில் என்ன ஆச்சுனாக்கா அது வந்து உடம்பு கேடு. சுவைக்காக அதில் சோடியம் கார்பனேட்டு அப்படின்னு ஏதோ ஒரு கெமிக்கலை சேர்க்குறாங்க. அந்த சுவைக்காக சேர்க்கப்படுகிற அந்த கெமிக்கல் வந்து நம்ம சிறுக சிறுக ஒவ்வொரு நாளும் 1 லிட்டர் 2 லிட்டருன்னு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கோம். அப்போ அந்த கெமிக்கல் உடம்புக்குள்ளே போய் போய் நம்ம எலும்பை பலவீனமாக்கி விடும். ஏதாவது விழுந்தோம் அப்படின்னா கை காலெல்லாம் டக்குன்னு உடஞ்சிரும். ஒரு விபத்து ஏற்பட்டதா கை கால் எலும்பெல்லாம் டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். எலும்பு தேய்மானம் அப்படி நொறுங்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இந்த தண்ணீர் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வந்து இந்த தண்ணி குடிக்கிறது, அது கிணத்து இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அதாவது இந்த வாட்டர் can தண்ணியை குடிக்கிற அதை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு கிணத்து தண்ணி, அப்போ ஊரில் வர பைப்பு தண்ணி, அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பித்தேன். அது ஒரு 10-20 நாளாக குடிச்சிட்ருக்கிறேன். இப்போ என்னென்னா திடீர்னால திரும்பவும் அந்த அந்த வாட்டர் can தண்ணி நம்ம 30 ரூபா கொடுத்து வாங்குவோமே, அந்த தண்ணியை நான் குடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு. என்னால் அதை குடிக்கவே முடியல. முன்னாடி வந்து நான் அந்த தண்ணியை தான் குடிச்சிட்டு இருந்தேன். டெய்லி 2 லிட்டரு 3 லிட்டருன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருந்தேன். அதன் பிறகு நான் வந்து அந்த தண்ணியை குடிக்கிறத நிறுத்திட்டு இந்த கிணத்து தண்ணி, பைப்பில் வர தண்ணி, இந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்தேன். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த பைப்பு தண்ணியெல்லாம் குடிக்கிறது கஷ்டமாக இருந்தது. அப்புறம் பழகும்போது அது ரொம்ப எளிதாக மாறிவிட்டது. இப்போ திரும்பவும் நான் அந்த இது 30 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குற வாட்டர் can, அந்த தண்ணியை குடிக்கிறேன். அதை என்னால் குடிக்கவே முடியல, அவ்வளோ கடினமாக இருக்கிறது. அதில் உள்ள அந்த சுவை, செயற்கையான சுவை என்பது குடிக்கவே முடியல, அவ்வளோ சிரமமாக இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம ஒரு சிரமமான ஒரு தண்ணீரைத்தான் குடிப்பதற்கு, சிரமமான ஒரு தண்ணீரை குடிப்பதற்குத்தான் நாம் பழகி கொண்டிருக்கிறோம். நாம் வந்து இந்த மக்கள் வந்து எந்த தண்ணியை குடிக்கிறாங்கன்னா, குடிப்பதற்கே மிக சிரமப்படுகிற ஒரு தண்ணியை தான் நம்ம குடிச்சிட்ருக்குறோம். சுத்திகரிப்பு அப்படிங்கிற பேரில் தூய்மையான தண்ணீர் என்கிற காரணத்தை காட்டி அதில் கிருமி எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து குடிக்கவே முடியாத, சிரமப்பட்டு குடிக்கக்கூடிய ஒரு தண்ணீரை தான் 30 ரூபா கொடுத்து நம்ம வாங்கி குடிச்சிட்ருக்கோம். பாருங்கள், அது சிரமமான தண்ணீர் தான். இந்த வாட்டர் கேன்லாம் இருக்குல்ல, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் என்பது குடிப்பதற்கே சிரமமான தண்ணீர். எப்படின்னா அதுக்கு 30 ரூபா கொடுத்தா தான் அந்த தண்ணீரே நம்ம வாங்க முடியும், அது சும்மா கிடைக்காது.
காசு கொடுத்தா தான் அந்த தண்ணீரே கிடைக்கும், சும்மாலாம் அந்த தண்ணீர் கிடைக்காது. அப்போ 30 ரூபா கொடுத்து நம்ம வாங்குகிறோம், அதுவே ஒரு கஷ்டம். அப்புறம் அந்த தண்ணியில் நிறைய கெமிக்கல்லாம் சேர்ந்துருக்கு, அது ஒரு வித்தியாசமான ஒரு சுவையை கொடுக்கிறது. அதாவது ஒரு நல்ல தண்ணீர் போன்று அது வேடமிடுகிறது. நான் நல்ல தண்ணீர் சுவை என்னிடத்தில் இருக்கிறது என்பது போன்று அது நம்மக்கிட்ட வேஷம் போடுது, நம்மகிட்ட நடிக்குது. நான் வந்து பாரு என்னுடைய சுவையை பாரு, ரொம்ப நல்ல தண்ணி சுவை என்னிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வேஷம் போடுது. வேஷம் போட்ட ஒரு தண்ணியை தான் நம்ம 30 ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அந்த அளவுக்கு அது ஒரு கடினமான தண்ணீர், அது நடிக்குது. நல்ல தண்ணீர் மாதிரி நம்மக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்காதீங்க. ரொம்ப செலவே இல்லாமல் கிணத்து தண்ணி, பைப்பில் வர்ற தண்ணி, அந்த தண்ணியை குடிங்க. அந்த தண்ணி இப்போ கிணத்துல வர தண்ணிலாம் கிணத்துல என்னென்னா கிணத்துலேருந்து இறைக்கும் போது அந்த கிணத்துல தவளைகள் இருக்கும், மீன் இருக்கும், என்ன வேணாலும் இருக்கும். அதுதான் இயற்கை. நீங்கள் இன்னும் 20 வருஷம் கழித்து 2040 தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். அதன் பிறகு என்ன ஆக போகுது? அதன் பிறகு உங்களுக்கு வந்து இந்த பியூரிஃபைடு வாட்டரு, இந்த சுத்திகரிக்கப்பட்ட கூடிய குடிநீர்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணி தான் நம்ம குடிப்போம். இன்னும் சொல்லப்போனால் என்ன வேணாலும் நடக்கலாம், குளத்து தண்ணியை கூட நம்ம குடிப்போம். எல்லாரும் குளிச்சுட்டு ஆடு மாட்டையும் கழுவிட்டு குளிப்பாட்டுற அந்த குளத்து தண்ணியை கூட குடிக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்தாலும் வரும். அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப மோசமானது. அதனால் எப்போவும் கிணத்து தண்ணி நமக்கு கிடைக்கணும், கிணத்து தண்ணீர் அந்த தூய்மையான தண்ணீர் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். குளத்து தண்ணியெல்லாம் குடிக்க வேண்டிய நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அது நம்ம கையில் தான் இருக்குது, மனுஷங்க கையில் தான் இருக்குது. நீங்கள் அலட்சியமாக இருந்தால் நீங்கள் அப்போ வந்து குளத்து தண்ணியை தான் குடிப்பீங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு முன்கூட்டி செயல்பட்டால் அந்த உலகம் முழுக்க நிறைய கிணறுகளை இப்போவே உருவாக்குங்க. 2040 வரைக்கும் தான் இயந்திர அறிவியல் உலகம் இருக்கும், இயந்திர தொழில்நுட்பம் இருக்கும். கிணறை தோண்டக்கூடிய அந்த தொழில்நுட்பம் இந்த உலகத்தில் இருக்கும். கிணறை தோண்டணும்னா வெடி வைக்கணும், போர் போடணும். ரொம்ப எளிதாக கிணறை தோண்டுவதற்குரிய தொழில்நுட்பம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதை பயன்படுத்தி உலகம் முழுக்க நான் சொல்லுகிற அந்த ஒரு உலகம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதியான அந்த வரைபடம் என்னிடம் இருக்கிறது. அதனை அடிப்படையாக கொண்டு இப்போவே நீங்கள் அந்த உலகத்தை உருவாக்குங்கள், அந்த ஊரை உருவாக்குங்கள். அந்த ஊரில் ஏகப்பட்ட கிணறுகள் இருக்கிறது. கிணறுகளை நான் வைத்திருக்கிறேன், வடிவமைத்திருக்கிறேன். இருக்குமாறு அந்த ஒரு ஊரில் நிறைய கிணறுகள் இருக்கிற மாதிரி, தேவைக்கு அதிகமாக நிறைய கிணறுகள் இருக்கிற மாதிரி நான் அதை வடிவமைத்திருக்கிறேன். அதெல்லாம் இப்போவே நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தாமல் இப்போவே உருவாக்கிடுங்க. அப்படி உருவாக்காமல் நான் ஏதோ சொல்கிறேன், இவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீங்கள் அலட்சியப்படுத்தினால் நாளை நீங்கள் கஷ்டப்படுவீங்க. நாளைக்கு நீங்கள் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. டக்குன்னு அப்படியே செயலிழந்து போயிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போய்விடும். அதன் பிறகு நீங்கள் எல்லாரும் சமவெளியை நோக்கி ஓடுவீங்க. உங்களுடைய காங்கிரீட் வீடுகளை விட்டுவிட்டு சமவெளியை நோக்கி ஓடுவீங்க விவசாயம் செய்வதற்காக. அங்கே உங்களுக்கு மின்சாரம் இருக்காது, அப்புறம் வந்து தொழிற்சாலைகள் எல்லாம் செயலிழந்து விடும். அது எந்த தொழில்நுட்பமும் எல்லாமே செயலிழந்துடும். கிணறை தோண்டுறது கூட உங்களால் முடியாது. அந்த தொழில்நுட்பமும் உங்களுக்கு கிடைக்காது. யாரும் கிணறை தோண்டக்கூடிய அந்த நம்பிக்கை கூட இழந்துருவாங்க. என்னாலலாம் கிணறுலாம் தோண்ட முடியாது அப்படின்றவாங்க. ஏன்னா 6 அடிக்கு கீழே 10 அடி கீழே போனால் பாறை வந்துடும். அந்த பாறையை உடைக்கணும்னா வெடி வேணும். வெடி இருந்தால் தான் கிணறு தோண்ட முடியும். அதனால் வந்து அந்த தொழில்நுட்பம் இன்றைக்கி கொஞ்ச நாள் தான் இருக்கும். 2040 வரைக்கும் தான் இருக்கும். அதன் பிறகு அந்த தொழில்நுட்பமும் நமக்கு கிடைக்காது. கிடைச்சாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்கும், 1-2 இடத்துல தான் இருக்கும். எல்லாத்துக்கும் அது ஈஸியாக கிடைக்காது. கிடைச்சாலும் ரொம்ப காலத்துக்கு அது நமக்கு கிடைக்காது. அதிக ஒரு காலத்தில் இன்னும் ஒரு 50 வருஷம், அது அதன் பிறகு 2040க்கு பிறகு ஒரு 20-30 வருஷத்துக்கு அப்புறம் அதுவும் நமக்கு கிடைக்காது. அதனால் வந்து இப்போவே நம்ம வந்து இந்த கிணறுகளை நிறைய உருவாக்கணும். அதுவும் இந்த நான் வடிவமைத்த அந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு அதிலே நிறைய எங்கெங்கே கிணறு வரணும், ஒரு வீட்டுக்கு ஒரு கூட்டு குடும்பத்தை சுற்றி எத்தனை இடங்களில் கிணறு வர வேண்டும் அப்படின்னு எல்லாமே நான் வரைபடம் தெளிவாக கொடுத்துட்டு அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த நிறைய கிணறுகளை உருவாக்கினால் எதிர்காலத்தில் நாமும் சரி, நமக்கு பின் வரப்போகிற அந்த தலைமுறையினரும் சரி நல்ல தண்ணியை குடிப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கிணறுகள் பத்தாதனால குளத்து தண்ணியை அங்கங்கே தேங்கி கிடக்கிற குட்டை தண்ணியை கோரி குடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தினமும் 2 லிட்டரு 3 லிட்டரு நம்ம என்ன பண்ணுவோம், குளத்துல போய் தண்ணியை கோரி குடிச்சிக்கிட்டு இருப்போம். அந்த குளத்துல ஆடை குளிப்பாட்டுவாங்க, மாட்டை குளிப்பாட்டுவாங்க, மனுஷங்க குளிப்பாட்டுவாங்க, குண்டி கழுவுவாங்க. வேறு வழி இல்லை, தாகம் எடுத்தால் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா இது அழுக்கான தண்ணி, இதை நான் குடிக்க மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் செத்து தான் போகணும். செத்து போவதை விட குட்டையில் கிடக்கிற தண்ணீரை குடிப்பதே மேல், குளத்து தண்ணீரை குடிப்பதே மேல், ஏரி தண்ணீரை குடிப்பதே மேல் என்று ஆடு மாடெலாம் அதை தானே குடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அதை தான் குடிப்போம்.